பேச்சுலரா இருக்கிறத விட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பணம் வருது, நிறைய சேவிங்ஸ் வருது, நிறைய பொருட்கள் சேருது. இதோட ரகசியம் என்ன யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இத நம்ம முன்னோர்கள் சூட்சுமமா நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. எல்லா சாமிகளும் பார்ப்பீங்க கணவன் மனைவியோட தான் இருப்பாங்க. ஆனா பெருமாள் மகாலட்சுமி மாத்திரமே பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா இருக்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னு சொல்றேன்னா, பெருமாள் படுத்துக்கிட்டு இருப்பாரு, அதாவது மகாவிஷ்ணு படுத்துக்கிட்டு இருப்பாரு, தாயார் அவர் காலை அமுக்கி விடுவாங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கும். இதுல கான்ட்ரவர்சியா பேசுறதா இருக்கும். ஏன் அவங்க பொண்ணு தான் ஆம்பளைக்கு அமுக்கணுமா, ஆண் பொம்பளைக்கு அமுக்க கூடாதா அப்படின்ட்டு. அதுக்கும் பதில சொல்றேன். ஓகே, ஒரு ஆண் அந்த முட்டியில இருந்து அவனுடைய கணுக்கால், அதாவது ஹீல் வரைக்கும், முட்டியில இருந்து ஹீல் வரைக்கும் இருக்கக்கூடிய இடம் உடல்ல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்த ஆதிக்கம் பண்ணுது இல்லையா? அதுல சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியது ஓகே, முட்டில இருந்து இந்த கணுக்கால் இருக்கிற வரைக்கும். அப்ப சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய இடம் அது. பெண்களுடைய பாம்பு இருக்குல்ல, கை, இந்த இடம் பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியது. சுக்கிரனுக்கு அதிதேவதை பாத்தீங்கன்னா மகாலட்சுமி. சோ சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த பெண் கையால் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பிடிச்சி அமுக்கும் போது என்ன ஆகும்னா சனியுடைய பாதிப்பு கம்மியாகும். ரகசியம் புரியுதுங்களா? இப்போ சனியுடைய தாக்கம் கம்மியாகும். அது கம்மி ஆறதால சுக்கிரனுடைய ஆதிக்கம் இந்த ஆணுக்கு வந்து சேரும். கல்யாணம் நாம தெரிஞ்சிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு அர்த்தத்துல இதுவும் ஒண்ணு.